Hello friends, welcome to Jeniba Cooking. நம்ம வந்து இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ பார்க்க போகிறோம். சமையல் வீடியோவில் சமையலுக்கு அடிப்படை பயிற்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சிலிண்டர் வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். இப்போ இந்த சிலிண்டர் வந்து காலி ஆயிடுச்சு. இது வந்து இந்த சிலிண்டர் வந்து இப்போ காலி ஆயிடுச்சு. இதிலேருந்து இது மாற்ற போகிறோம். இது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பயந்துக்கிட்டு மாட்ட மாட்டாங்க. வீட்டில் யாராவது வரட்டும், வந்ததுக்கப்புறமா மாட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். இப்போ வந்து இது எப்படி மாற்றுறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். எங்கள் வீட்டில் எங்கள் தங்கச்சியெல்லாம் மாட்ட மாட்டாங்க பயந்துக்கிட்டு. இப்போ வந்து இந்த இருக்குது பாருங்கள், இதில் இந்த ரெகுலேட்டர் கொடுத்துருக்காங்க, இந்த பிளாக் கலரில் இருக்குல்ல, இது வந்து இப்போ கீழ்ப்பக்கமாக கவுந்த மாணிக்கு இருக்குங்க பாருங்கள். இந்த மாதிரி கீழ்ப்பக்கமாக இருக்குது. இதை இப்படி மேல் பக்கம் இப்படி திருப்பிட்டோன்னா இது வந்து ஆன் பண்ணுறது. இதை வந்து இப்படியே வச்சுட்டு எடுத்தோம்னா எடுக்க முடியாது. இதை கீழ்ப்பக்கமாகவே இப்படி கவுத்திட்டு, இந்த கிளிப் மாதிரி இருக்கிற பாயிண்ட்டை கீழ்ப்பக்கமாக கவுத்திட்டு, இதுக்கு கீழே இந்த வாசர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது இது மேலே இருக்கிறது வந்து தலைப்பகுதி, சென்டரில் வந்து இந்த பிளாக் கலர் பாயிண்ட் இருக்குது, கீழே வந்து இந்த வாசர் பகுதி இருக்குது. இந்த வாசரை வந்து இந்த பிளாக் கலர் இந்த பாயிண்ட்டை வந்து கீழே திருப்பினதுக்கு அப்புறமா இப்படி கை இப்படி வச்சு இப்படி ரெண்டு பக்கமாக பிடிச்சிட்டு இப்படி மேல் பக்கமாக அமுக்கி பிடிக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ கீழே இருக்குது. இதை வந்து இப்படி மேலே தூக்குறோம். தூக்கிட்டு எடுத்தோம்னா இவ்வளோதான், இது வந்துடும். இதை வந்து மேலே ஆன் பண்ண மாணிக்கு எடுத்தோம்னா எடுக்க முடியாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உடனே வந்து இந்த மூடியை போட்டு இதை வந்து லாக் பண்ணிடுங்க. இதில் எம்டியாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப கேர்லெஸ்ஸாக விட வேண்டாம். இந்த இதில் வந்து இந்த கயர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதுலேயும் ஒரு கிளிப் இருக்கும். இந்த மூடியில் வந்து கிளிப் இருக்கும். இந்த மூடியை இப்படி வச்சுட்டு இந்த ரோப்பை மட்டும் இப்படி இழுத்திங்கன்னா, இழுத்துட்டு இப்படி அமுக்குனீங்கனாலே போதும், இது உள்ளே போய் நல்லா ஃபிட்டாக உட்காந்துரும். இப்போ நம்ம இதை வந்து ரிமூவ் பண்ண முடியாது. இப்படி எடுத்தோம்னா இது வராது. திரும்ப நம்ம இதை எடுக்கணும் அப்படின்னா இந்த ரோப்பை தான் பிடிச்சி இழுத்து அதுக்கப்புறமா தான் இதை இப்படி எடுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ வந்து இதில் வந்து மாட்டிடுவோம். இந்த இருக்குல்ல, இப்போ இந்த பாயிண்ட்டை வந்து இந்த ரோப்பை பிடிச்சி இந்த கிளிப்பை நல்லா இழுத்துட்டோம் அப்படின்னா இது வந்து இப்போ வெளியில் வந்துடும். இல்லைன்னா அதுக்கு முன்னாடி பாருங்கள், இது இப்படியே ஒட்டுன மாணிக்கு இருக்கும். இந்த மூடியோடு சேர்ந்து இந்த கிளிப்பு வந்து அப்படியே அட்டாச் ஆன மாதிரி இருக்கும். இதை வந்து இப்படி இழுத்தோம்னா வந்துடும். அவ்வளோதான். இதை எடுத்து விட்டுட்டு இது வந்து இந்த கிளிப்பு வந்து கீழே பாயிண்ட் பக்கமாக தான் இருக்கணும், அப்போ தான் மாட்ட முடியும். இப்போ வந்து அதே மாதிரி கீழே கை வச்சு இந்த வாசரை வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி மேல் பக்கமாக தூக்கிட்டு இதில் வச்சிடலாம். இப்படி வச்சிட்டோம்னா இந்த மாதிரி நமக்கு சட்டுன்னு ஒரு சவுண்டு கேட்கும். இதுக்கப்புறமா இந்த கிளிப்பை வந்து நம்ம கீழே கையை வச்சுட்டு இப்படி மேலே திருப்பணும். இப்படி மேலே திருப்பும்போது இது ஃபுல்லாக இப்படி மேலே வந்துருச்சுன்னா நம்ம வந்து கரெக்டாக மாட்டியிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா பயப்பட வேண்டியதில்லை. இது வந்து இப்படி பாதியாகவே நிற்கும், அங்கிட்டு இங்கிட்டு அசைக்க முடியாது. அப்போனா நம்ம சரியில்லாமல் வச்சுருக்கோம்னு அர்த்தம். திரும்ப ஒரு வட்டம் கூட நம்ம வந்து அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு எடுத்து நல்லா மாட்டிக்கிறணும். அவ்வளவுதான். இது வந்து ரொம்ப சிம்பிளான வேலை தான். ஒரு வட்டம் வந்து பயம் இல்லாமல் செஞ்சிட்டிங்க அப்படின்னா திரும்ப இது வந்து நம்ம யாரையுமே எதிர்பார்க்க வேண்டியதில்லை. எங்கள் வீட்டிலலாம் வந்து இப்போ நான் இல்லை, அந்த நேரத்துக்கு வந்து சிலிண்டர் காலி ஆயிடுச்சு அப்படின்னா வேறு யாரும் வந்து மாட்ட மாட்டாங்க, நான் வரத்தேட்டிக்கு வெயிட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு வட்டம் நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிறத ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லாகும். இந்த வீடியோ வந்து நிறையா பேருக்கு உண்மையாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்போ வந்து இதை மட்டும் நம்ம எப்படி ஸ்டவ் பற்ற வச்சிடுறதுன்னு பார்த்தலாம். இப்போ இது கரெக்டாக இருந்தால் தான் நம்ம வந்து ஆன் பண்ணி பற்ற வைக்க முடியும். அவ்வளோதான், சிம்பிளான வேலை தான். நீங்கள் வந்து சிம்பிளான வேலை தான். ஆனால் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து குட்டீஸுங்க யாரும் வராமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே ஒரு வட்டம் ரெண்டு வட்டம் வந்து கொஞ்சம் பயமாக இருக்கும். அடுத்து வந்து நமக்கு பழகிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.